ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நேற்றைய பதிவோட தொடர்ச்சி இது. இன்றைக்கி நம்ம நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் அழகான ஒரு கதையும் கேட்க போகிறீங்க நீங்கள். அதுவும் எப்படிப்பட்ட கதைனா, குரு பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க போகுது இந்த ஒரு கதை. கிட்டத்தட்ட சாய் பக்தர்களுக்கு இந்த கதை வந்து பொருந்தும். ஏன்னா அவ்வளவு பக்தியோடு இருப்பாங்க ஒவ்வொரு சாய் பக்தர்களும். குரு மீது தீராத காதல், அதே நேரத்தில் கடவுளாகவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கடவுளே வந்தால் கூட எனக்கு என்னோட குரு, என்னோட சாய் தான் எனக்கு எல்லாம், அவரோட வாக்கு தான் எனக்கு வேத வாக்கு அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொரு சாய் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த கதை ரொம்பவே பிடிக்கும். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், திருப்பதி பாலாஜி, வெங்கடாஜலபதினு சொல்லுவோம், ஸ்ரீனிவாச பெருமாள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு அவருக்கு. அந்த வெங்கடாஜலபதி அவரை ஸ்ரீனிவாசனை பாலாஜியை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நம்ம எல்லாரும் நாமம் வந்து போடுவோம். ஆனால் அவரோட நாமம் ரொம்ப பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெத்தியில் மட்டும் இல்லை, அவரோட தாடையிலையும் ஒரு நாமம் மாதிரி ஒரு பேண்டேஜ் போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். அவரோட வாய்ப்பகுதிக்கு கீழே தாடையில் வந்து வெள்ளையாக இருக்கும். நீங்கள் எந்த சிலையை எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோட்டோவில் பார்த்தாலும் சரி, இல்லை திருப்பதிக்கே நீங்கள் போய் பார்த்தாலும் சரி, நெத்தியில் நாமம் போட்ட மாதிரி கீழேயும் ஒன்று இருக்கும், ஏதோ பேண்டேஜ் போட்ட மாதிரி இருக்கும். இந்த கதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு தெரியும் நம்ம சேனலில், ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அனந்தாழ்வார், ராமானுஜரோட ஒரு சீடர் தான் இந்த அனந்தாழ்வார் அப்படிங்கிறவர். ராமானுஜருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அதில் ஒருவர் தான் இவர் அனந்தாழ்வார். நிறைய சீடர்கள் இருந்தாலும் இந்த அனந்தாழ்வார் வந்து ரொம்ப வித்தியாசமானவர். இவரோட குரு பக்தி ரொம்ப ஆக்ரோஷமானது. அழகான ஒரு கதை, அதை கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப வியப்பாகவும் இருக்கும். சந்தோஷப்படுவீங்கிற விட கொஞ்சம் வியப்பாகவும் இருக்கும், இப்படிலாம் கூட இருந்திருக்காங்களா அப்படின்னு. குரு பக்தி நம்ம படிச்சிருப்போம் குரு சரித்திரத்தில் கூட. காசியில் அவர் காசி விஸ்வநாதரே வந்து ஒரு சீடன்ட்ட வந்து கேட்பார், உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு. என்னோட குரு பக்தி எனக்கு அதிகமாகணும் அப்படின்னுவார். இல்லை எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோட குரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்கு உதவி செய்யுங்கன்னு சிவபெருமான்கிட்ட சொல்லுவார். இப்படி எதை கேட்டாலும் என்னோட குருவுக்கு குருவுக்குன்னு தான் சொல்லுவார். கடைசியாக சரிப்பா இப்போ உனக்கு என்ன தான் வேணும்னு, சரி நீங்கள் எனக்கு எதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோட குரு பக்தி வந்து அதிகமாகணும் சிவபெருமானே அப்படின்னு அந்த வார்த்தை தான் ஒரு சீடர் வந்து கேட்பார். நம்ம குரு சரித்திரத்தில் கேட்டிருப்போம். இந்த மாதிரி ஒரு சீடர் இவர் அனந்தாழ்வார். அந்த அளவுக்கு சிவபெருமானே இறங்கி வந்து வரம் கேட்டாலும் என்னோட குரு பக்தி தான் அதிகமாகணும்னு வரம் கேட்குற மாதிரி ஒரு இவர் அனந்தாழ்வார். இவர் இந்த சீடர் வந்து ராமானுஜர் வந்து கேட்குறாரு ஒரு முறை வந்து சீடர்களை பார்த்து. அவருக்கு வந்து திருப்பதிக்கு போய் எப்போதும் அவங்களாம் நடந்து தான் போவாங்க. இப்போ மாதிரிலாம் அந்த வண்டி வசதிகள்லாம் அப்போ கிடையாது. கொஞ்சம் வசதி படைத்தவர்கள்லாம் அந்த குதிரை வண்டி மாட்டு வண்டியிலலாம் போவாங்க. ஆனால் வந்து இவங்கெல்லாம் நடந்து தான் போவாங்க. இப்பயும் பக்தர்கள் நடந்து போகிறவங்களும் இருக்காங்க. இப்போ இவங்க நடந்து அங்கே போய் அங்கே தங்கி இருக்கும்போது இவருக்கு வந்து ஒவ்வொரு முறையும் பாலாஜியை தரிசிக்கும் போது அழகழகான பூக்களை வந்து புத்தம் புதிய பூக்களை கொண்டுட்டு போகணும்னு ஆசை.
ஆனால் அவர் அந்த இருந்த இடத்துல அப்போ வந்து ஒரே மலையும் செடியுமா இருந்திருக்கு. ஆனால் பூச்செடிகளே இல்லை, ரொம்ப காடு மலையுமா இருந்திருக்கு, பூச்செடிகளே இல்லை. என்ன செய்கிறதுன்னு தெரியல. அதனால் ரொம்ப மனசு உடஞ்சி போய் என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடர்கள்ட்ட சொல்கிறாரு, அங்கே போகும்போது வந்து பாலாஜிக்கு என்னால் வந்து மலர்கள் வந்து கொடுக்க முடியல, அதனால் அந்த இடத்துல வந்து ஒரு சோலையை உருவாக்கணும், உங்களில் யாராவது இதை வந்து பொறுப்பெடுத்து நடத்துறீங்களான்னு கேட்குறாரு. அங்கே இருக்க சீடர்கள் எல்லாம் பயந்து போகிறாங்க. ஏன்னா ஒரே மலை பிரதேசம், ஒரே மலையாக இருக்கும். அந்த இடத்துல வந்து செடிகள்லாம் நட்டு வைத்து அதை வந்து வளர வைத்து அதில் வந்து பூக்கள்லாம் பூக்க வைப்பது ரொம்ப கஷ்டம். ஒரே மலையுமா இருக்க மலையெல்லாம் குடஞ்சி அங்கே வந்து பயிரிட்டு இதெல்லாம் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க பயப்படுறாங்க. பயப்படுறாங்கிறத விட குருவுக்கு வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா செஞ்சிடணும். செய்யாமல் குருவுக்கு வந்து நம்ம ராங் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அவரோட மனசு நோக்கிற மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பாவம் வந்து சேரும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பயந்து பின்வாங்குறாங்க. ஆனால் இந்த அனந்தாழ்வார் மட்டும் என்ன பண்ணுறாரு, முதல் ஆளாக வந்து எந்த ஒரு யோசனையும் இல்லை, அற்புதமான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, நான் இதை செய்கிறேன் குருவேன்னு ராமானுஜர்கிட்ட சொல்லிட்டு அனந்தாழ்வார் சொல்கிறாரு. அந்த அவர் சொல்லும் போது பார்த்திங்கன்னா அவரோட மனைவி வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அனந்தாழ்வாரோட மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. இவரும் வந்து சரின்னு சொல்லிடுறாரு. அங்கே இருக்க சீடர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, என்னப்பா நீ இந்த டைமில் உன்னோட மனைவி வேற நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு இந்த மலை மேலே நடந்து போய் அங்கே போய் எப்படி நீ செய்வ, தேவையில்லாமல் நீ குருவுக்கு வந்து இந்த மாதிரி நீ கமிட்மெண்ட் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிக்காத, பாவத்தை சம்பாதிச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை விடாப்பிடியா இவர், இல்லை நான் செஞ்சே தீருவேன், என்னால் செய்ய முடியும், என்னோட குருவுக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, நேராக கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி அங்கே போயிட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஒரே மலையாக இருக்குது, கையில் ஒரு கோடாரியை வச்சுக்கிட்டு அந்த மலையெல்லாம் குத்தி குத்தி என்ன பண்ணுறாரு, சமப்படுத்துறாரு. அந்த நிறைமாத கர்ப்பிணி அந்த பெண்ணும் வந்து அவங்களோட மனைவியும் நடைப்பயணமாக நடந்து வந்துட்டாங்க. ஒரு வழியாக திருப்பதி மலை மேலே வந்துட்டு அந்த செடிகள்லாம் நட்டு வைக்கிறதுக்கான வேலையும் நடந்துகிட்ருக்கு. இவரோட கணவர் அனந்தாழ்வார் என்ன பண்ணுறாங்க, கோடாரியை வச்சும் அந்த மம்முட்டியை வைத்தும் கடப்பாறையை வைத்தும் வந்து குத்தி குத்தி எல்லாம் மலையெல்லாம் வந்து பேத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பெண்மணி வந்து அவரோட கணவருக்கு வந்து உதவி செய்கிறாங்க. ஒரு எடுக்கிற அந்த இதெல்லாம் வந்து கல் மண்ணெல்லாம் வந்து ஒரு கூடையில் இவங்க நிரப்பி நிரப்பி சுத்தம் பண்ணி அந்த இடத்தெல்லாம் சரி பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. அவர் பாட்டு நோண்டி நோண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கத்து வரவங்க போகிறவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்னப்பா நீ இப்படி தேவையில்லாத வேலை செய்றியே, இந்த இடம் ஒரே மலை பிரதேசமாக இருக்குது, மலையும் கல்லுமா இருக்குது, இந்த இடத்துல நீ போய் இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கியே, இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, உன்னை இந்த வேலையை விட்டுருன்னு சொல்கிறாங்க. இவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அந்த கோயில் பூஜாரி வந்து சொல்கிறாரு, ஏன்பா உன்னோட மனைவி வேற நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க, நீ கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் அவங்களையும் சேர்த்து கஷ்டப்படுறியே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவர் கேட்க மாட்டேங்கிறார். உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு முகத்துக்கு நேரா அப்படியே ரொம்ப இதாக வந்து பதில் பேசுகிறாரு. முதல் வாட்டி வந்து சொல்கிறாரு தன்மையாக, நான் பார்த்துக்கிறேன் எனக்கு தெரியும்னு. திரும்ப திரும்ப சொல்லவும் இவர் கோவம் வந்து எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுறாரு. இவர் பூஜாரிக்கு மனசு கேட்கல, என்னடா நிறைமாத கர்ப்பிணி வச்சுட்டு இவன் இப்படி வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களோட மனைவியை போய் சந்தித்து பேசுகிறாரு. இங்கே பாருமா, உன்னோட கணவர் ஏன் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எடுத்து நீ சொல்லி புரிய வை, உங்கள் ஊருக்கே போயிருங்க, இதெல்லாம் வேணாத வேலை, தேவையில்லாத வேலை, இந்த மலையெல்லாம் இது சரி செய்து பூக்கள்லாம் விளைவிக்க முடியுமா, இதெல்லாம் தேவையில்லாத வேலைமா, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க, ஒன்று கிடக்க ஒன்று நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பூஜாரியும் சொல்கிறாரு. அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, என்னோட கணவரோட வாக்கு தான் என்னோட வாக்கு, அவருக்கு சேவை செய்வது தான் என்னோட இந்த பிறவியோட நோக்கம், அதனால் அவருக்கு நான் சேவை செய்துக்கிட்டே தான் இருப்பேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னோட கணவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் செய்ய முடியும், அவருக்கு தான் நான் உதவி பண்ணுவேன் அப்படின்னு இவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படியே போகுது நாட்கள் போகுது. இது எல்லாத்தையும் ஸ்ரீனிவாச பெருமாள் வெங்கடாஜலபதி கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. இவன் திருந்துற மாதிரி இல்லை, இதை ஒன்று ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வந்தாகணும். ஏன்னா வந்து நிறைமாத கர்ப்பிணி வச்சுட்டு வேலை செய்கிறாரு, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் இவருக்கும் வந்து கடினமான வேலை. ஏன்னா ஒரு மலையை வந்து தனியாக ஒரு ஆளாக வந்து அந்த இடத்த சரி செய்து அந்த இடத்துல வந்து பூச்செடிலாம் வந்து விளைய வைக்கிறதுங்கிறது சாதாரணமான வேலை கிடையாது. தனி ஒரு ஆளாக உதவிக்கும் யாருமே கிடையாது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இந்த வெங்கடாஜலபதி என்ன பண்ணுறாரு, பொறுத்து பொறுத்து இவர் சொன்னால் கேட்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கோவில் பூசாரி பூஜையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது பெருமாளே வந்து காட்சி கொடுக்குறாரு. நேரடியாக காட்சி கொடுத்து சொல்கிறாரு, நீ போயிட்டு இந்த அனந்தாழ்வார்னு இங்கே ஒருத்தர் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கார்ல, அவரை உடனடியாக இந்த வேலையை நிறுத்த சொல்லு அப்படின்னு போய் சொல்லி அனுப்புகிறாரு. பூஜாரியும் வந்து ஐயோ பெருமாளே வந்து சொல்லிட்டா என்ன பண்ண முடியும், உடனே ஓடுறாரு. பெருமாளே வந்து சொல்லிட்டாரு நேரடியான்னு சொல்லிட்டு ஓடுறாரு, தலை தெறிக்க ஓடுறாரு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போய், இங்கே பாருப்பா பெருமாளே சொல்லிட்டாரு, உடனடியாக நீ இதை வந்து நிப்பாட்டியே ஆகணும், நான் சொல்லி தான் கேட்கல, இப்போ பெருமாளே சொல்லிட்டாரு, உடனே இதை நிப்பாட்டுன்னு. பெருமாளே சொன்னாலும் என்னால் நிப்பாட்ட முடியாது, என்னோட குரு சொன்னதை தான் நான் செய்ய முடியும், என்னால் இந்த வேலையை வந்து நிப்பாட்ட முடியாது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு வந்து இவரு வந்து சொல்கிறாரு. பூஜாரி சொல்கிறாரு, இல்லைப்பா ஒரு பெருமாளே சொல்கிறாரு. இல்லைங்க பெருமாளே சொன்னாலும் இதான் நான் இதான் சொன்னேன்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, எப்போதும் போல வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறாரு. எப்படி பெருமாள்கிட்ட போய் சொல்லிங்க, பெருமாள் பேச்சை கேட்க முடியாது, என் குரு பேச்சை தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. பூசாரியும் ஓடுறாரு, பெருமாள் காத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு ஓடி போய் இந்த மாதிரி நான் சொன்னேங்க, அவர் அனந்தாழ்வார் வந்து கேட்க மாட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெருமாளுக்கு வந்ததே பாருங்க கோபம் வெங்கடாஜலபதிக்கு. ஸ்ரீனிவாசன் என்ன பண்ணுறாரு, உடனடியாக அந்த அனந்தாழ்வார் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, திருப்பதி என்னோட நாடு, என்னோட இடம், என்னோட தேசம், இது நான் வாழ்கிற இடம், நான் வாழ்கிற இடத்துல அவனும் அவன் மனைவியும் உடனடியாக இந்த ஊரை விட்டே போகணும், இதை போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே இவர் ஓடுறாரு, பூஜாரி ஓடுறாரு. என்னடா இது ரெண்டு போயிட்டு மாட்டிக்கிட்டாரு பூஜாரி. இங்கிட்டு போனால் இவரு, இங்கே அங்கிட்டு போனால் அவரு. பூஜாரி ஓடுறாரு அனந்தாழ்வாரை பார்க்க. அனந்தாழ்வாரை போய் பார்த்து, இந்த மாதிரி பெருமாள் உங்களை இங்கே இருக்கக்கூடாது, உங்களையும் உங்கள் மனைவியை இந்த இடத்த விட்டு மனைவியை கூட்டிகிட்டு நீங்கள் உடனடியாக போய் ஆகணுன்ட்டாரு அப்படின்னு சொல்லவும் இவர் என்ன பண்ணுறாரு, அப்படிலாம் என்னால் போக முடியாது, என்னோட குரு கொடுத்த வேலையை நான் முடிக்காமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன், என் மனைவியும் நானும் இங்கே தான் இருப்போம், அவர் தான் அவரோட மனைவியை விட்டுட்டு இங்கே இருக்காங்க, அவரை வேணா அவரோட மனைவி இருக்கிற இடத்துக்கு போக சொல்லுங்கள், நானும் என் மனைவி இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் பூஜாரி என்ன பண்ணுறது தெரியல, நேராக கோவிலுக்கு போகிறாரு. பெருமாளோட சந்நிதிக்கு போய் பெருமாளை பார்த்து, நான் எவ்வளவோ சொன்னேன் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லவும், சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு குழந்தை வேடமாக பாலாஜி, அதான் பாலாஜி பெருமாள் வந்து ஒரு பாலகனாக அவதாரம் எடுத்து போகிறாரு, மாறு வேஷத்தில் போகிறாரு. பாலாஜியாக போய் ஒரு குழந்தையாக போய் அவர் அனந்தாழ்வார்கிட்ட பேசுகிறாரு. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, அதை வந்து விட்டுருங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க, இந்த இடத்துல அதெல்லாம் செய்ய முடியாது, தனி ஒரு ஆளாக உதவிக்கு யாருமே இல்லாமல் உங்கள் மனைவியும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இங்கே பாருப்பா, நீ உன் வேலையை போய் பாரு, குழந்தையே நீ உன் வேலையை போய் பாரு, பெரியவங்க விஷயத்த தலையிடாத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, கேட்குற மாதிரி தெரியல. திரும்ப திரும்ப இந்த குழந்தை என்ன பண்ணுது, பாலாஜி என்ன பண்ணுறாரு, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் அனந்தாழ்வாருக்கு கோபம் அதிகமாயிருச்சு. இங்கே பாரு, இப்போ நீ போறியா போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கையை பிடிச்சி தள்ளவும் ஆரம்பிச்சிட்டார், தள்ளி விட்டுட்டார். எப்படி பாலாஜியவே பெருமாளையே தள்ளி விட்டுட்டார். அந்த குழந்தையும் ஐயோ இவனை ஒன்றும் பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவர் மனைவி கையில் அந்த தூக்க முடியாமல் அந்த கூடையை வச்சு மண்ணுக்கெல்லாம் தூக்கிட்டு இருக்காங்களே, இந்த கூடையை நம்ம தூக்கிட்டு போயிடுவோம், ஏன்னா இந்த அம்மா கஷ்டப்படுறதை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த கூடையை வந்து பிடுங்கிட்டு தூக்கிட்டு ஓடும்போது இவர் பார்த்துறாரு. அனந்தாழ்வார் பார்த்துட்டு வந்தது பாருங்க, இவருக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கையில் வச்சிருந்த கோடாரியை என்ன பண்ணுறாரு, தூக்கி வீசுறாரு. அந்த குழந்தைய பார்த்து, பாலாஜியை பார்த்து தூக்கி வீசின கோடாரி நேராக பாலாஜியோட தாடையில் போய் பட்டு ரத்தம் பொல பொலன்னு ஊத்துது. குழந்தை ஓடி போகுது. அந்த அம்மா பார்த்துட்டு பதறி போய், என்னங்க இப்படி ஆக்ரோஷமான பக்தியோட இருக்கீங்க, இவ்வளோ ஒரு கண்மூடித்தனமான பக்தின்னு சொல்கிறதா இல்லை ஒரு காட்டு மிராண்டித்தனம்னு சொல்கிறதா, என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, ஒரு குழந்தைன்னு கூட பார்க்காம அடிச்சிட்டீங்களேன்னு அந்த அம்மா வந்து கதறாங்க. இவர் நான் என்ன பண்ண முடியும், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப நேரமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் வேலையே பார்க்க முடியல, என் குருக்கான அந்த வேலை காலக்கெடுக்குள்ளே நான் முடிச்சாகணும், திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் என்ன பண்ண முடியும், கடைசியில் கூடையும் பிடிங்கிட்டு ஓடும்போது நான் வேறு வழியை தெரியாமல் நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு இவர் வந்து சொல்கிறாரு. சரி இவரை திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி இதோட அந்த வாக்குவாதத்தை விட்டுறலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு வேலையை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் வந்து தொடர்ந்து கோடாரியை வைத்து அந்த இடத்த சரி பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்படியே போகுது. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. மாலை நேரத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போதும் இவர் என்ன பண்ணுவார், வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை பார்த்து சாமி கும்பிடுறது வழக்கம். எப்போதும் போல் அன்னைக்கு சாயங்காலமும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறாரு. போகும்போது தான் ஞாபகம் வருது, ஆஹா, பூஜாரிக்கிட்ட வந்து நம்ம அவ்வளோ இதாக பேசிட்டோமே, பெருமாள் வந்து சொன்னார், கூப்பிட்டாரு, அதுக்கும் வர முடியாதுன்ட்டோம், வேலையை நிப்பாட்ட மாட்டேன்ட்டோம், அவரையே இந்த ஊரை விட்டு போக சொல்லிட்டோம். இப்போ நம்ம எப்படி இந்த மூஞ்சை வச்சுட்டு அவரை முழிப்போம், இந்த முகத்தை எப்படி நம்ம காமிப்போம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்ச மாதிரியே போகிறார் உள்ளுக்குள்ள. அனந்தாழ்வார் தலையை குனிஞ்ச மாதிரியே நேரடியாக அவரை பார்க்கறதுக்கு வந்து தைரியம் இல்லாமல் தலை குனிஞ்ச மாதிரியே போகிறாரு. காலையில் அப்படி வந்து பேசிட்டோமே, நம்ம பாட்டு அவரை வந்து அது இதுன்னு சொல்லிட்டோம், அவரை வந்து இந்த ஊரை விட்டு போக சொல்லிட்டோம், என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு முகத்தை காமிக்க வெக்கப்பட்டுக்கிட்டு முகத்தை கீழே தொங்க போட்டுக்கிட்டே போகிறாரு. உள்ளுக்குள்ளே போனோன்னே அப்படியே மெதுவாக ஒரு சவுண்டு, அனந்தாழ்வார்னு கேட்குது ஒரு சவுண்டு. கண்ணை திறந்து எதிரில் பார்த்தா பாலாஜியோட, பெருமாளோட, ஸ்ரீனிவாசனோட தாடையிலேருந்து ரத்தமாக ஊற்றுது. அப்போ தான் அவர் உணர்றாரு, நம்மளை சந்தித்த அந்த பாலகன் பாலாஜி தான், இந்த பெருமாள் தான் பாலாஜியாக வந்திருக்காரு, பாலகனாக வந்திருக்காரு அப்படிங்கிறத அப்போ தான் உணர்றாரு. என் தெய்வத்தையே நான் அடிச்சிட்டேனே அப்படின்னு கதறி அழுகிறாரு. மன்னிச்சிடுங்க தெய்வமே, நான் இப்படி கண்மூடித்தனமாக நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அழுகுறாரு. நான் என்ன செய்ய போகிறேன், என் கடவுளுக்கு இப்படி ரத்தமாக கொட்டுதே, மிகப்பெரிய பாவத்தை செய்துட்டேனே, நான் இந்த பாவத்தை எப்படி நான் வந்து சரி செய்ய போகிறேன்னு தெரியலையேன்னு அழுகுறாரு. பெருமாள் பேசுகிறாரு அப்ப, உன்னோட குரு பக்தி, நீ அழுகாத, கவலைப்படாத, நான் உன் மேலே கோபமாக இல்லை, உன்னோட குரு பக்தியை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீ வருத்தப்படாத, நீ வருத்தப்படாத, உன்னோட இந்த பிறவி முடியும் போது, உன்னோட இந்த வாழ்நாள் முடியும் போது, உன்னோட இறுதி நாட்களில் நானே உன்னை நேரடியாக வந்து வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு பெருமாள் அனந்தாழ்வார்கிட்ட. அதனால தான் திருப்பதி வெங்கடாஜலபதி ஸ்ரீனிவாச பெருமாளோட அந்த தாடையில் உதட்டுக்கு கீழே, வாய்க்கு கீழே அந்த பேண்டேடு மாதிரி போட்ட மாதிரி இருக்கும், நெத்தியில் நாமம் போட்ட மாதிரி தாடையிலையும் வந்து அந்த வெள்ளையாக வந்து இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த முறை வந்து கவனித்து பாருங்கள். நிறைய நண்பர்களோட ஒரு சந்தேகமாகவே இருக்கும், நம்ம வந்து குரு மேலே வந்து இவ்வளவு பற்றுதலோடு இருக்கோமே, நம்ம கடவுளை கூட சரியாக வணங்க மாட்டேங்கிறோம், நம்ம குருவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமே, இதனால் ஏதாவது தவறு இருக்கான்னு. நிச்சயமாக கடவுள் வந்து சந்தோஷம்தான் படுவார். குருவின் மூலமாக தான் நம்ம வந்து கடவுளை வந்து அடைய முடியும். நேற்றைய பதிவிலேயே அதை பற்றி பேசியிருந்தோம். அதனால தான் அதோட தொடர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பதிவை வந்து ஆரம்பித்தேன். குரு இல்லாமல் நம்ம கடவுளை அடைய முடியாது. குருவுக்கு செய்கிற ஒவ்வொரு சேவையும் நம்ம கடவுளுக்கு செய்கிற சேவையாக தான் கருதப்படும். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இன்றைக்கி வந்து திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ராஜேஷ் சரண்யா தம்பதிகளுக்கு 16வது வருட திருமண நாள். அவங்களுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக மணிகண்டன் நதியா தம்பதிகளுக்கு 6வது திருமண நாள். மணிகண்டன் நதியா தம்பதிகளுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். திருமண நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சந்தோஷ் சகோதரருக்கு 30வது பிறந்த நாள். அதுக்கப்புறம் வன்னி மலர் சகோதரிக்கு 35வது பிறந்த நாள்.
இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷ் வன்னிமலர் அவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அவங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கலாம். மற்றும் ராஜேஷ் சரண்யா, மணிகண்டன் நதியா தம்பதியர்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்வதோட வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். இன்றைக்கி யாரெல்லாம் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ, பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் எப்போதுமே இருக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.